கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 119:92. உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். கர்த்தருடைய வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நம்முடைய துக்கத்திலே நாம் அழிந்து போயிருப்போம். சங்கீதம் 38:6-17 வாசிக்கிறோம். நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுதும் துக்கப்பட்டு திரிகிறேன். நான் தடுமாறி விழ ஏதுவாயிருக்கிறேன், என் துக்கம் எப்பொழுதும் என் முன்பாக இருக்கிறது என்று தாவீது சொல்கிறார். சங்கீதம் 38:18 வாசிக்கிறோம். என் அக்கிரமத்தை நான் அறிக்கையிட்டு என் பாவத்தை நிமித்தம் விசாரப்படுகிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். தாவீதின் வாழ்க்கையிலே அக்கிரமங்கள் தாவீதின் தலைக்கு மேலாக பெருகிற்று. அவைகள் பார சுமையைப் போல தாவீதால் தாங்கக்கூடாத பாரமாய் இருந்தது. தாவீது பாவத்தினால் துக்கத்துடனே இருந்தார். சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு துக்கத்துடனே இருந்தார். தாவீது அவருடைய துக்கத்திலே அழிந்து போகாமல் இருக்க கர்த்தருடைய வேதம் தாவீதுக்கு மனமகிழ்ச்சியாக இருந்தது. தாவீதின் ஆத்துமாவை கர்த்தர் ரட்சித்தார். சங்கீதம் 119:70, 71, 72 வாசிக்கிறோம். அகங்காரிகள் இருதயம் நிணந்துணி கொளுத்திருக்கிறது, நானும் உம்முடைய வேதத்தில் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று தாவீது சொல்கிறார். நான் உபத்திரப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். அநேகமாயிரம் பொன்வெளியை பார்க்கிலும் நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தாவீது ஒடுக்கப்பட்ட நேரத்திலும் வெறுக்கப்பட்ட சூழ்நிலையிலும் அற்பமாக எண்ணப்பட்ட போதிலும் தாவீதுக்கு கர்த்தருடைய வேதம் மன மகிழ்ச்சியாக இருந்தது. அநேகமாயிரம் பொன்வெளியை பார்க்கிலும் அவர் விளம்பின வேதம் நலமாக இருந்தது. தாவீதுக்கு வந்த உபத்திரவம் தாவீதை துக்கத்திலே அழிந்து போக விடவில்லை. அவருடைய பிரமாணங்களை கற்றுக் கொடுக்க வைத்தது. அவருடைய ரட்சிப்பின் மேல் ஆவலாயிருக்க செய்தது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் பாவத்தினால், வியாதியினால், சத்துருவினால் நமக்கு துக்கம் வரலாம். நம்முடைய துக்கத்திலே நாம் அழிந்து போகாமல் இருக்க கர்த்தருடைய வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அவருடைய கட்டளைகள் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அப்போது நம்முடைய துக்கத்திலே அழிந்து போகாமல் இருப்போம். அவருடைய வசனத்தை நாம் நம்பி இருக்கும்போது அதுவே நம்முடைய சிறுமையில் நமக்கு ஆறுதலாக இருக்கும். சங்கீதம் 119:92 வாசிக்கிறோம், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.